ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் HariGSteamer, நான் உங்கள் ஹரி. இன்றைக்கி நாம் என்ன கேம் பார்க்க போகிறோம்னா ஒரு செம்மையான ஹாரர் கேம் தான் பார்க்க போகிறோம். கேமோட பேர் Herror Gas Station Case. இப்போ நம்ம இந்த கேமோட டெமோ விளையாட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எபிசோடு எபிசோடாக ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த கேமை. இப்போ இந்த டெமோ மட்டும் இன்றைக்கி நம்ம விளையாட போகிறோம். செகண்ட் எபிசோட் ரிலீஸ் ஆனதும் அதே நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். சரி வாங்க, இப்போ ரொம்ப பேசாமல் இந்த டெமோ கேமுக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முக்கிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு கேம் பிளே வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. சரி வாங்க கேமுக்குள்ளே போகலாம். தோதான் ரெண்டாவது எபிசோட் இனிமேல் தான் வரப்போகுது. 2 3 போயிட்டு இருக்க போகுது. நம்ம இதை சீரியஸாக பண்ணலாம். ஸ்டார்ட். டபிள்யூ 1998 நடக்குது இந்த கேம். நல்லா இருக்குங்க. இது இந்த ஃபியர் டு ஃபேத்தம் அந்த மாதிரியே இருக்குது. நம்ம அந்த கேமும் அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். அது அந்த கேமும் விளையாடணும். நான் அடுத்து அந்த கேமும் கிளைம் பண்ணி வச்சிடுறேன். இங்கே இங்கே எங்கடா? வாங்க போவோம். வாங்க இப்போ நம்ம வேலைக்கு போவோம். நண்பன் கூப்பிட்ருக்கான் வேலைக்கு. வாங்க அங்கே போய் அட்டன் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த பக்கம், இந்த பக்கம் தான் கரெக்டாக தான் போகிறேன். இவி பாக்ஸா அது? ஆமாம். இன்னும் எவ்வளோ தூரம்டா போகணும்? போய்கிட்டே இருக்கோம் நம்ம பாட்டுக்கு. போடு. ஆரம்பிச்சாச்சுங்க. செப்டம்பர் 18, 1998. சரி வாங்க கேஸ் ஸ்டேஷனில் போய் ஃப்ரெண்டை மீட் பண்ணிவிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னடா இது? ஓ, நம்ம வந்து அந்த ஃபாரஸ்ட் லேக்குது கல்லறைக்கு போடுற மாதிரி போட்டு வச்சுருக்கானுங்க. ஒரு போர்டு மாதிரி வைக்கக்கூடாது.
யார் இவன்? கேஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். ஹலோ, டிஸ்டர்ப் பண்ணலடா ஒன்று நான், நீ வேலையை பாரு. வாங்க போவோம். எங்கே எங்கே? ஆடா டாஸ்க். பர்கர் இருக்கா ஃப்ரிட்ஜில்? சாப்பிட்ருவோம் இப்போ. Thanks. எங்கடா போகணும்? எங்கே? ஹலோ, என்ன ஏடிஎம் இதா? ஏடிஎம் இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. மேடம், நான் வேணால் ஹெல்ப் பண்ணவா? வேலைக்கு புதுசாக சேர்ந்துருக்கேன். என்ன அப்படி தேடுறீங்க இருந்து? சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம அங்கே உள்ளே போவோம். இதுவா? இது கராஜு, இதாக தான் இருக்கணும். இது பாத்ரூம். இது எங்கடா இருக்குது? இதுதான் இருக்கணும். இதே வந்துட்டோம். பர்கர் ஹீட் ஆக்கணுமா? அதை க்ளோஸ் க்ளோஸ். பரவாயில்ல, ஃப்ரிட்ஜை மூடிடுவோம். முடிஞ்சுச்சு. தெம்பாக சாப்பிட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். ஓகே. டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, மைக்கா? ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மைக்கா? ஏ மைக். நான் ஹெல்ப் பண்ணுறேன். எதுக்கிட்டா தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு. எங்கே யாருக்கு? உனக்கா? சரி, இதை தூக்கி போடு போ. எங்கே எங்கே உனக்கா? இங்கேயா? என்னடா பின்னாடி இருக்கு? ஏய், எந்த மாடல் இது? சைடில் தானே இருக்கும், பின்னாடி இருக்கு. என்னம்மா வேணும் சொல்லுமா? இப்பயாச்சும் ஏதாவது சொல்லு என்ன வேணும்ட்டு. இவன் கூட வந்தியா நீனு? போங்க போங்க. இப்போ என்ன பண்ணணும்? உள்ளே போய் அவனே கேட்போம்.
ஆ ஓகே, இவனை நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா. என்ன சார் ஆர்டர் போட்டீங்க? ம், இந்தாங்க. ம், வேணாம், இதே சொல்லுவோம். ம், இன்ட்ரெஸ்டட். சரி வாங்கிக்கோங்க சார், இந்தாங்க. ஜியா? ஓகே. ம் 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 ஆ ஓகே, நாளைக்கு பார்ப்போம். ஓகே, சொல்லலை, போயிட்டா, பாய் பாய். எத்தனை thanks? ஆ வச்சுருக்காங்க. ஓகே, போக முடியுமா? மியூசிக் நல்லா இருக்கு. இன்னும் யாரையுமே காணோம். யாராச்சும் வாங்கய்யா. நீ இன்னும் போகலையா? ம், போயிட்டான் போயிட்டான், இப்போ போயிட்டான். பாய். என்னது செக் பண்ணுவாங்க. எவன் இருக்கான் பாத்ரூமில்? ஏய், என்னடா பண்ணுறீங்க உள்ள? டேய், என்னடா சத்தம் இது? அடா பாவிகளா, டேய் என்னடா இது பாரு. டேய் ம் போடா, பப்ளிக் பிளேஸ் இது. ஆ போடா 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 அங்கிட்டு. என்ன பண்ணிகிட்டு இருக்கான்? கரும கருமம், இதெல்லாம் பார்க்கணுன்னு இருக்கு. டே ஒன்லே வேலை சேர்ந்த முதல் நாளே இதெல்லாம் பார்க்கணுமாடா நான்?
போயிட்டானுங்களா இல்லை புதருக்கு போகிறானுங்களா? எங்கே போகிறானுங்க இவனுங்க? காருக்கு போகிறானுங்க. போய் ஊரை விட்டு எங்கேயோ பண்ணுங்க, இங்கே பண்ணாதீங்க, போங்கடா அங்கிட்டு. அடுத்து எங்கே கிளீனிங்கு? இங்கே இல்லை. இங்கே க்ளீன் ஆகிடுச்சு. என்ன கொட்டி வச்சுருக்கானுங்களா? இப்படி தூசியாக இருக்குது, வேணும்னே கொட்டி வச்ச மாதிரி இருக்குது. எத்தனை கிளீனிங்டா டே. முடிஞ்சது தானே? முடிஞ்சது. இங்கே இருக்கா? Clean clean முடிஞ்சது போ. எங்கடா வைக்கணும் அதை? இல்லை இன்னும் இருக்கா? இங்கே இருக்கா? என்ன சவுண்டு இது? ஏய் யாரா? ஏய் என்னது? எதுலடா? எவனோ முணங்குறாங்க. அச்சே எறா தூக்கி போட்டு வரண்டா, எறா எவன்டா அவன் ஹார்ன் அடிச்சது? ஏதோ முணங்குற சத்தம்லாம் கேட்டுச்சு, யாருன்னு தெரியல. அது வேற. ஃபஸ்ட்டு இவன் யாருன்னு பார்ப்போம். ஹார்ன் அடிச்சவன் எங்கடா? என்ன வேணும் பெரியவரே? ஏய் கேட்குதா? அடா என்ன ஒன்றே பேச மாட்டான். ஓ சரி. ஏய் சரி பெட்ரோல் போடுவோம்ப்பா. ம் இது டேஞ்சரான ஜாபா? என்ன சார் சொல்கிறீங்க? என்னையா அது பயமுறுத்துறீங்க மொதல் நாள் வேலையில்? என்னடா நாயெல்லாம் குலைக்குது, நாயா நரியா? சார் என்ன பிரச்சனை சொல்லிட்டு போங்க, நீங்கள் பாட்டுக்கு போறீங்க. அட சொல்லாமலே போயிட்டாரு. சரி நம்ம உள்ளே போவோம், கதவை சாத்தியே வைப்போம். அதான் என்னன்னே சொல்லாம போயிட்டான். ம் யாரா இவன் புதரிலேருந்து பார்க்குறான்? ஏய், என்ன நடக்குது? யாரா இவன்? வெளில போய் பார்க்க வேண்டியதான். சீக்கிரம் சீக்கிரம். யார் இவன் தெரியலையே, புதர்லேருந்து பார்க்குறான். நம்ம கேஸ் ஸ்டேஷனு உள்ள இருக்கோமா? இப்போ வெளில போ, கஸ்டமரை பார்ப்போம். எங்கே? நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தான். வேணாம் போவேணாம், எனக்கும் பயமாக இருக்குது, காற்று வேறு அடிக்குது, உள்ளே இருந்துப்போம். என்ன போயிட்டீங்க இங்கே? என்ன என்ன சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். அதே வந்துட்டோமா. சொல்லுங்கள், என்ன வாங்கியிருக்கீங்க? Good evening, good evening. என்னது? ஆஹா, கோஸ்டா? ஜீசஸ். ஆடடாடா, என்னடா இது? என்னடா இவன் எவனு சொல்லி என்னென்னமோ பயமுத்துறீங்க. வேம்பயருங்கிறானுங்க, எதுங்கிறானுங்க. என்ன கேட்கலாம்? சரி, அதே கேட்போம். என்ன சொல்றீங்க? ட்ரேஸ் எல்லாம் எதுவும் இல்லையே. வாங்கடி. சரி, வாங்கிட்டு போங்க பொருளை, பயமுத்துறீங்க வேற. என்ன முதல் நாள் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். ஜி, இதுக்கு ஏன்டா பட்டன் வச்சிங்க? அது மாதிரி $28. அதான் இப்போ புரியுது என்னன்ட்டு. அந்த ஆள் இது அப்பயே சொல்லிட்டு போயிருந்துருக்கலாமே. நான் ஏன் சொல்லலைன்னு தெரில. அவரு உனக்கு ஆபத்துன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போதான் புரியுது என்னென்ன ஆபத்துன்னு. சரி, அவன் இன்னும் இருக்கானாங்க, பாப்போமா போயிட்டு. ஏ, என்ன இங்கிருந்து வரீங்க? இங்கே என்ன என்னது? குப்பை போட்டு போகிறாங்க ஏதோ. ஃபோன் பூத்து இதெல்லாம் இருக்கா? கதவு சத்து, கதவு சத்து, கதவு சத்து. எவனாவது வந்துட போகிறான், அது வேற.
சரி, இப்போ யாராச்சும் வருவானுங்களா? இதுக்கும் இங்கே இருப்போம் பத்திரமா. இதே வைக்கணும் மாஸ்டர். இது இல்லாமல் இதே வந்துட்டேன் வந்துட்டேன். எடு எடு. என்னடா இது? என்ன இது? பால் மாதிரி இருக்குது, பினாயில் மாதிரி இருக்குது. பினாயிலா இது? வாட்டர். என்னடா வாட்டர் இது? பாட்டில் இப்படி இருக்கு. அடுத்து என்ன கூல்ட்ரிங்க்ஸ் ஏதா? இதையும் வைப்போம். இங்கே இங்கே இங்கே. இங்கேயா? நல்ல வேளை இந்த கொடுத்துட்டான் ஜொலிக்கிற மாதிரி, இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். வச்சாச்சு வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன? இங்கே வைக்கணுமா இதை? இங்கே எங்கே இருக்குது? நைட்டு எவன்டா வர போகிறான்? எதுக்கு நான் இதை எடுத்து வச்சுக்கிட்டு? ச்சே, பரதேசி ஏன்டா பயமுறுத்துற என்ன? எங்கேருந்து வந்த நீ முதல்ல? பல்லு விட்டுருச்சுங்க எனக்கு. ரொம்ப பயமுறுத்துட்டான் இவன். அங்கதான் பரதேசி. ஏன்டா எப்படி கடைக்குள்ளே வந்த நீனு? நான் சாத்திட்டு இங்கே தானே இருந்தேன். ச்சே, கொஞ்ச நேரத்தில் பயமுறுத்தி விட்டான். இதே வரேன் வரேன், இருங்க சார். என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? ச்சே, டக்குன்னு வந்து பயமுறுத்தி என்ன இது பண்ணி விட்டான்டா. இருங்க, நான் போய் அதை எடுத்துகிட்டு வரேன். ஒர்க் ஷாப்லேருந்து எடுத்து வரேன், இருங்க. ச்சே, அதை எடுக்காமலே இந்த பயத்தில் இங்கே வந்துட்டேன். இங்கே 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 தான் ஒர்க் ஷாப்பா? எட்டு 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 எட்டு. ஏய் ஏய், என்னது அதுக்குள்ளேயேவா திரும்ப திரும்ப? ச்சே, பயமா வேணாம், போயிடலாம் போயிடலாம் போயிடலாம். கதவை சாத்து கதவை சாத்து. சீக்கிரம் ஓடுற மாதிரி கொடுக்க மாட்டானுங்களா பட்டனு? வேகமாக பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கேன். பாரதேசி, நீ ஏன்டா பயமுறுத்தி தொலைஞ்ச என்ன? எங்கே சார் பார்க்கணும்? நான் ஊரியா நானாச்சும் பார்க்குறேன் என்ன ஏதுன்ட்டு. ம் ஓஹோ, இது கேட்போம். அங்கே தான் வேலை பார்த்தேன். சொல்லிடுவோம் உண்மை என்னன்னு.
எது சொல்லுவோம்? இது வியர்டா? என்னது காணாம போயிட்டாங்க. நேம் சொல்லுவோமா? மூணு பேர் சொல்லுவோமா? ஜஸ்ட் டேன் சொல்லுவாங்க. டேனே சொல்லுவோம். Nice to meeting you. கிளம்பு சார். ஆனால் அடுத்தது சொல்லிட்டு உள்ளே வாங்க, டக்குன்னு பயமுத்தாதீங்கன்னு. இங்கே என்ன தடுத்து? அதே உள்ளே போகலாம். இப்போ என்னடா பயமுத்திட்டே இருக்கீங்க வேலை சேர்ந்ததுலேருந்து. ச்சே, பா ஆட்டலாம் முடியாது, தூக்கி போடுறேன். கதவு கதவு சாத்து, கதவு சாத்து. இது குப்பை வேற போடணுமா? எடு எடு. கதவு சாத்தியே வைப்போம், எவனா உள்ளே போனால் கூட தெரியும். ரொம்ப பயமுறுத்துறீங்களேடா நீ. அதையும் போடணும்ல. இங்கே இங்கே இதே இருக்கு. கதவை சாத்துவோம். தூக்கி போடு. சீக்கிரம் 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 உள்ளே போயிடலாம். உள்ள மூட முடியாதா? அது மூடிடலாம். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். என்னது மினுமினுக்கு இருக்கு ரெட் கலரில் ஏதோ. என்னது அது மேலே? ஏய் என்னடா இது? என்ன மறைஞ்சிருச்சு? இருக்கா இன்னும்? என்னன்னு தெரியலையே, மறைஞ்சிருச்சு இப்போ உண்மையிலேயே. உள்ளே போயிடலாம், உள்ளே போயிடலாம், பயமாக இருக்கு. வேணாண்டா சாமி, நான் உள்ளே இருந்துக்கிறேன். அதான் பயமும் இருக்கு. டேய் இதுக்கு தான் என்ன தள்ளி விட்டு போயிட்டியாடா நைட்டு? மைக்கு வாங்கி வைப்போம். இது இல்லாமல் கன்று எல்லாம் இருக்கா? இது வேற கேமரா, இது எல்லாம் இருக்கு. சோல்டு. எங்கே எங்கே வெளில? ம் ம் வெளியில் வந்து பார்சல் வந்துருக்கோங்க. பாடி எஃப். இனி வாங்கடா, எவனா இருந்தாலும் இருட்டில் கூட பார்த்துட்றேன். இப்போ அது இருக்கா பக்கம் வாங்க. இப்போ அச்சா, இங்கே பாத்ரூம் இதுவா? கதவை சாத்தணும்னா? சாத்தணும் சாத்தணும். மைக்கேல், இன்னும் ஒன்றுமே தெரியல, எதுவும் இல்லை. உள்ளே போயிடலாம், உள்ளே போயிடலாம். திரும்ப ஆஃப் பண்ணிட்டேனா? அது இல்லையா? உள்ளே தான் இருக்குது. அங்கே யாரும் இல்லை. ஆனால் அங்கே புதரில் ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான், அவன் யாருன்னு தெரில. ஒரே விசித்திரமாக நடக்குது. கதவு திறந்து வச்சேன் நான். அந்த பார்சல் திறந்து வச்சேன்ல, மூட மறந்துட்டேன். சரி, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிப்போம். அது வேற முக்கியமான சமயத்தில் காணாமல் போயிடுச்சுன்னா ஈஸியாக இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு வருவோம் அவனை, எதுக்கும் இருக்கானா அங்கே எவனாவது. அது வேற கார். நினச்சேன்டா இந்த மாதிரி வேகமாக எவனா வந்து அடிப்பான்ட்டு, அதனால தான் நின்னேன். எஃப் எஃப் இதுக்கு மேலே போக முடியல. ஆனால் எவனும் இருக்கிற மாதிரி தெரில இங்கே. ஆனால் அங்கே ஒருத்தனை அப்போ பார்த்தேன் நான். சரி உள்ளே போவோம். உட்கார முடியலையே. வாங்கடா வாங்கடா எவனாவது. சே, அவன் பயம் மொத்தமாக இப்போ வரைக்கும் பயமாக இருக்கு.
இன்னும் எவனையும் காணும். சரி சாப்பிடுவோம், பசி வேற எடுக்குது. அடைச்சா ரூமுக்கு போகிறதுன்னு நினச்சிக்கிட்டு இதுலேயே போயிட்டுருக்கேன் திரும்ப திரும்ப. இது மூடலையா? பரவாயில்ல. எடு எடு. இதை சுட வைக்கணுமா? சுட வச்சு தான் ஆகணும். எடு எடு. டிவி பார்த்துட்டே சாப்பிடுவோம். டிவிலேயும் அந்த கார் ஏதோ வருது, சாப்பிடணும். முடிச்சாச்சு. பா தூக்கமா? என்னது ஸ்பேஸ்? என்ன சத்தம்? என்னாச்சு? Torch torch torch. பாடி. என்ன ஃபோன் கால் வேற வருது? ஏ என்ன கதவு திறந்துருக்கு? சாத்து. சந்தேகமாக இருக்கே, கரண்ட் வேற போயிருக்கு. யாரா இங்கே ஃபோன் பண்ணுறது இப்போ இந்த நேரத்துக்கு? இருங்க, கதவை சாத்திட்டே பேசுவோம். ஏய் யார் யார் ஏய் யாரா நீனு? இருடா, இவன் ஒருத்தன் எவன்டா? வயசா இருக்குடா. யார் எவன்டா அவன் உள்ளே போனவன்? இவனை தான் கட் பண்ணி தொலைய முடியலையே. வேடா வேடா வேடா, எவன்டா அவன்? ஏ யாரா நீனு? என்ன நடக்குது இங்கே?
போகலாமா? கூப்பிட்ற மாதிரியே தெரியுது. என்னடா இது? ஏய், ஏலியன் இது மாதிரி இது இருக்கு. டேய் மைக்கிளு, ஏன்டா பயமுறுத்துறேன்னு? ஏய், என்னது பிளட்டாக இருக்கு ஒரே ரெண்டு மைக்கிளா? சந்தேகமாக இருக்கே, தப்பிக்க முடியுமா? என்ன ரெண்டு இது? என்னது? போச்சு, சோழி முடிஞ்சு. ஆக மொத்தம் அவ்வளோதான். என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க மைக்கிளு? ச்சே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டெமோ இதோட முடிஞ்சது. ஆனால் பயங்கரம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கேமு. நெக்ஸ்ட் எபிசோட் வந்து அதையும் ப்ளே பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இனி அடுத்த ஒரு கேம் ப்ளே வீடியோவில் பார்க்குறேன். பாய்.